இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் அதிமுக பாஜக இடையே மீண்டும் கூட்டணி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெல்லை பாளையங்கோட்டை இரு தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளர்கள் நிறுத்தப்படவில்லை என்றால் இனி வரும் காலங்களில் அதிமுக கட்சி அழிந்துவிடும் என நெல்லை அதிமுக தொண்டர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கடிதம் எழுதியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதில் நெல்லை மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் நெல்லை, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய தொகுதிகள் அடங்கும். இதில் பாளையங்கோட்டை, ராதாபுரம் தொகுதிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவும், நாங்குநேரி தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியான CONGRESS உம் வெற்றி பெற்றது. அம்பாசமுத்திரம் தொகுதியில் அதிமுக, நெல்லை தொகுதியில் அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவும் வெற்றி பெற்றது. இந்த தொகுதியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். அதிமுக பாஜக கூட்டணியை அதிமுக தலைவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் அதிமுக தொண்டர்கள் அதனை மனதார ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் பாஜகவுடன் கூட்டணி இருந்தால் சிறுபான்மையினரான ஓட்டுகளை அதிமுக இழந்துவிடும் என்றும் இதன் மூலம் அரசியல் அரங்கில் அதிமுக ஓரங்கட்டப்பட்டுவிடும் என அதிமுக தொண்டர்கள் கருதுகிறார்கள். இந்நிலையில் நெல்லை மாவட்ட உண்மையான அதிமுக தொண்டர்கள் என்ற பெயரில் எடப்பாடி பழனிசாமிக்கு எழுதியுள்ளதாக ஒரு கடிதம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. அதாவது நெல்லை பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நெல்லை மாநகர மாவட்ட அதிமுக கோட்டையாகும். இந்த தொகுதிகளில் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் இன்று வரை அதிமுக வீழ்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எம்எல்ஏவாக இருந்து ஐந்து முறை போட்டியிட்டு இரண்டு முறை படுதோல்வி அடைந்து அதிமுக தொண்டர்களின் உழைப்பின் ஆதரவில் வாக்குகளை பெற்று மூன்று முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர் கட்சி வளர்ச்சிக்கு, தொண்டர்கள், பொதுமக்கள் நலன்களுக்கு, மாவட்ட வளர்ச்சிக்கு எந்த ஒரு பணியும் செய்யவில்லை. அதிமுக கட்சி அழிவு பாதையிலிருந்து வருகிறது. எனவே நெல்லை மாநகர் மாவட்டத்தில் பொதுமக்களின் அதிமுக தொண்டர்கள் கட்சியின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளில் மிக கவனமாக பரிசீலனை செய்து நெல்லை பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிறுத்த இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற ஆவண செய்ய வேண்டுகிறோம். இரண்டு தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளர் நிறுத்தப்படவில்லை என்றால் இனி வரும் காலங்களில் நெல்லை பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கட்சியும் அழிந்து அதிமுக நெல்லையில் இல்லை என்ற நிலை ஏற்பட்டுவிடும் என்று அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.